Assalamu alaikum. Hi friends, சிறுதானிய தோசை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ராகி கொஞ்சம், பச்சை பயிறு கொஞ்சம், கருப்பு உளுந்து கொஞ்சம், கருப்பு கொண்ட கடலை கொஞ்சம், கம்பு கொஞ்சம், கொள்ளு கொஞ்சம், சோளம் கொஞ்சம், பச்சரிசி கொஞ்சம், கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி நைட்டில் ஊற வச்சிட்டோம்னா, நல்லா நாலஞ்சு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிட்டு நைட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டோம்னா காலையில் நல்லா ஊறி இந்த மாதிரி வந்துடும். காலையில் மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டிய இந்த மாதிரி ஊறி வந்துடும். மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சம் இஞ்சி, ஜீரகம் கொஞ்சம், ரெண்டு காஞ்ச மிளகா இதை போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சோம்னா மாவு இந்த மாதிரி வந்துடும். மாவு அரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. ஊற்றி தண்ணி எந்த அளவுக்கு நமக்கு தோசைக்கு தேவையோ அந்த அளவு கரைச்சி வச்சுக்கிறோங்க. உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கிறோங்க. நம்மளுக்கு தோசைக்கு எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு ஊற்றிக்கணும். ஹெல்த்தியான தோசை நல்லாயிருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள். துவையல் செய்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்ப்போங்க. துவையல் செய்கிறதுக்கு தேங்காயை கொஞ்சம் அரைச்சிட்டு மிக்சியில் போட்டு அப்புறம் பொட்டுக்கடலை, 5 முந்திரி பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா 3, தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா துவையல் இந்த மாதிரி வந்துடும். தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். dosai ஊற்றிட வேண்டியதான். அரைச்சி வச்ச மாவில் dosai ஊற்றியாச்சு. dosai எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். தண்ணி கரெக்டாக சேர்த்துக்கிட்டு ஊற்றினோம்னா கரெக்டாக வந்துடும். மொறு மொறுன்னு நல்லா இருக்கும் சாப்பிட்றது dosai. dosai கூட சட்னி வச்சு கொஞ்சம் சாம்பார் செஞ்சேன், அதை வீடியோ எடுக்கலை. சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.